கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். எதிர்நோக்கி இருப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். ரோமையர் பனிரெண்டாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். எதிர்நோக்கி இருப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். துன்பத்தில் தளரா மனத்துடன் இருங்கள். இறைவேண்டலில் நிலைத்திருங்கள். பிரியமானவர்களே, காத்திருப்பது சற்று கடினமாக தெரிந்தாலும் பொறுமையுடன் செயல்பட்டால் நிச்சயம் அதற்கு பலனுண்டு. அவசரப்பட்டால் முடிவுகள் விபரீதமாய் முடிந்துவிடும் என்பதை நாமே அறிந்திருப்போம். பொறுமையுடன் காத்திருப்பதற்கு விசுவாசம் மிகவும் முக்கியம். வேதத்தில் ஜெப ஆலய தலைவனாகிய யவீரு மரண அவஸ்தையில் இருந்த தனது மகளுக்கு சுகம் வேண்டி இயேசுவின் பாதத்திற்கு ஓடி வந்தான். ஒருவர் மரண அவஸ்தையில் இருக்கும் பொழுது எவ்வளவு விரைவாக சிகிச்சை அளிக்க வேண்டுமோ அவ்வளவு விரைவாக இயேசு வந்து சுகமளிக்க மாட்டாரா என்ற ஒரு நிலை அவனுக்கு. ஆனால் அங்கே நடந்த சம்பவங்கள் அவசரப்பட முடியாமல் அவனை பொறுமை காக்க வைத்தது. விரைவாக இயேசுவை அழைத்துச் செல்ல முடியாமல் சுற்றிலும் மக்கள் கூட்டம். அதைத் தொடர்ந்து பனிரெண்டு ஆண்டுகளாய் பெரும்பாடுடைய பெண் இயேசுவின் ஆடையை தொட்டு அற்புத சுகம் பெற்றாள். பொறுமையோடு இவைகளை பார்த்து கொண்டிருந்தாலும் தன் மகளின் நிமித்தம் யவீரு நிச்சயம் குழம்பியிருப்பான். என்றாலும் இயேசு ஏதாவது செய்வார் என்ற விசுவாசத்துடன் பொறுமையாய் காத்திருந்தான். அவனுடைய பொறுமையும் விசுவாசமும் வீண் போகவில்லை. அவனுடைய மகள் மரித்து போன செய்தி கிடைத்தும் இயேசு அவளை உயிரோடு எழுப்பி அவனிடம் கொடுத்தார். அன்பானவர்களே, பிரச்சனைகள் துன்பங்கள் நம்மை நெருக்கும் போது இறைவன் நிச்சயம் உதவி செய்வார் என்ற விசுவாசத்துடன் யவீருவை போன்று பொறுமையாயிருங்கள். விசுவாசத்துடன் இயேசுவை பின்பற்றி சென்று மகளை உயிரோடு திரும்பவும் பெற்றுக்கொண்டது போல நாமும் நம் விசுவாசத்தை காத்துக்கொள்வோம். நம் துன்பங்களை தகர்த்தெறிவோம். அன்பு இறைவா, நாங்கள் எந்த சூழ்நிலையிலும் உமக்காக மட்டுமே பொறுமையுடன் மகிழ்ச்சியுடன் காத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.